ஒரே சேரில் அமைதியாகவும் நெருக்கமாகவும் உட்கார்ந்திருக்கிற கணவன் மனைவிகளை பார்த்து நான் சந்தோஷப்பட்டிருக்கேன், ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவர்களுக்குள் பற்றி எரியும் அந்த அமைதியின் தீ, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து படும் சந்தோஷம், முடிவில்லா காதலின் மனம். இப்படிப்பட்ட இன்டிமேட்டான ஷார்ட்ஸ் எடுக்க லைட்டை சாஃப்டாகவும் டூனை வார்மாகவும் கேமராவை ஐ லெவல் வச்சு ஷூட் பண்ணுங்க. ஓ, இந்த மாதிரி கணவன் மனைவிகள் எங்கே இருக்காங்கன்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி யாரும் இல்லை, எங்கும் இல்லை. நான் போய் சொன்னேன். இங்கு நடிகை Manjari அவங்களுடைய ஹஸ்பண்டுடன் ஒரு இன்டர்வியூக்காக எடுக்கப்பட்ட படங்கள்.